இன்றைய நாளுக்குரிய வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 11வது வசனம். ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். பவுல் இவ்விதமாக தெசலோனிக்கேயர் சபைக்கு எழுதியிருப்பதை நம்ம வேதத்தில் பார்க்கலாம். நீங்க ஒருவரை ஒருவர் தேற்றுங்க, ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். இது நம்மேல் விழுந்த கடமை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களை தாங்களே தேற்றுவது மாத்திரமல்ல, மற்றவர்களை தேற்றக்கூடிய கடமை நம்மேல இருக்கிறது. மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கும்படியான காரியங்களை செய்யக்கூடியது நம்ம கடமை. இதுதான் பவுல் அங்கே எழுதியிருக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது மற்றவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பதிலாக மற்றவர்களை என்ன செய்வாங்க, சோர்வடைய செய்வாங்க. உதாரணமாக ஒரு பிள்ளை ஒரு பாடத்தில் குறைஞ்ச மார்க் எடுத்துருச்சுன்னா அந்த தகப்பன் என்ன செய்யணும், அந்த பிள்ளையை உற்சாகப்படுத்தணும். பரவாயில்ல, இந்த ட்ரிப்பு இவ்வளோ தானே எடுத்துருக்கிற, அடுத்த ட்ரிப்பு உன்னால முடியும், உன்னால செய்ய முடியும், ஏசப்பா உன் பக்கத்தில் இருக்கிறாரு, அவர் உனக்கு உதவி செய்வார். இப்படியாக அந்த பிள்ளையை நம்ம என்ன செய்யணும், உற்சாகப்படுத்தணும், திடப்படுத்தணும். திடப்படுத்தி அவனுக்கு அந்த ஃபெய்த்தை நம்ம கொடுக்க பழகணும். இன்னைக்கு அநேகர் அப்படி இல்லை. சொல்லுவாங்க, என்ன மார்க் எடுத்திருக்கிற, உதவாக்கிற, இப்படியே போனால் நீ உருப்படவே மாட்ட. இப்படித்தான் நம்ம என்கரேஜ் பண்றதுக்கு பதிலாக, உற்சாகப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களுக்கு சோர்வின் ஆவியை நம்ம கொடுக்கிறோம். அவர்கள் சோர்ந்து போவார்கள், அவர்கள்ட்ட விசுவாசமே வராது. உபாகமம் 3வது அதிகாரம் 28வது வசனத்துல கர்த்தர் மோசே கிட்ட சொல்றார், நீ கானான் தேசத்திற்குள்ளாக நுழைய போவதில்லப்பா, நீ செய்ய போறது என்னன்னா யோசுவாவை திடப்படுத்தி பலப்படுத்து. யோசுவா தான் இனி லீட் பண்ண போறான் இஸ்ரவேல் ஜனங்களை. நீ என்ன செய்யற, அவனை முதலாவது திடப்படுத்து. நீ திடப்படுத்தினாதான், திடப்படுத்துறதுன்னா என்ன, உற்சாகப்படுத்து. உற்சாகப்படுத்தி நீ அவனை பலப்படுத்து. நம்ம கொடுக்கிற இந்த உற்சாகம் மற்றவர்களை பலன் கொள்ள செய்கிறது. என கண்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் கூட கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால் மற்றவர்களை உற்சாகப்படுத்தணும். இதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். குடும்பத்தில் சில பேர் சோர்ந்து போயிட்டாங்கன்னா அவர்களை நீங்க உற்சாகப்படுத்த நீங்க தெரிஞ்சிருக்கணும். பரவாயில்ல, இந்த ட்ரிப்பு இப்படி ஆயிருச்சு, பரவாயில்ல, அடுத்த ட்ரிப் ஒன்னால செய்ய முடியும், அடுத்த ட்ரிப்பு நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். கணவன் மனைவியை உற்சாகப்படுத்த தெரிஞ்சிருக்கணும், மனைவிக்கு கணவனை உற்சாகப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். உன்னால நல்ல வேலை செய்ய முடியும், குடும்பத்தை நிர்வகிக்க முடியும், உனக்கு நல்ல வேலை கிடைக்கும். இப்படியாக ஒருவருக்கொருவர் நம்ம உற்சாகப்படுத்தும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? நம்முடைய ஆவி பலன் கொள்ளுகிறது. அல்லேலூயா. பலன் அடைந்து விடுகிறது. விசுவாசம் நமக்குள்ளாக வளர ஆரம்பித்து விடுகிறது. இந்த கால வேளையில நீங்களும் கூட அப்படி செய்வீங்களா? உங்க வேலை ஸ்தலங்கள்ல நீங்க மற்றவர்களை உற்சாகப்படுத்தலாம். அவர்களுடைய குடும்பங்களை நினைத்து அவர்கள் சோர்ந்து போகும் பொழுது கவலைப்படாதீங்க, ஏசப்பா இருக்கிறாங்க, ஏசப்பா உங்களுக்கு நல்ல காரியங்களை செய்வாங்க. இந்த ட்ரிப் இப்படி ஆச்சு, நீ கவலைப்படாதீங்க, அடுத்த ட்ரிப் பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், உங்க குடும்பம் நன்றாக இருக்கும். இப்படி நம்ம வேலை ஸ்தலங்களில் கூட மற்றவர்களை உற்சாகப்படுத்த பழகணும். அப்படி உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த தான் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நம்ம ஆவியில மென்மேலும் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு லீடர்ஷிப் பொசிஷன் நமக்கு தானாகவே வருகிறது. இதை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதைத்தான் கர்த்தர் மோசே கிட்ட சொல்றாரு, யோசுவாவை நீ பலப்படுத்தி திடப்படுத்த, அவன் லீட் பண்ண போறான், இஸ்ரவேல் ஜனங்களை லீட் பண்ண போறான். அதே போலத்தான் இந்த கால வேளையிலும் நாமும் ஒருவருக்கொருவர் தேற்றணும், ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லணும், ஒருவருக்கொருவர் என்கரேஜ் பண்ணணும், உற்சாகப்படுத்தணும். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படி நம்ம செய்யணும். இது நம்மேல் விழுந்த கடமை. செய்வீங்களா? ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்களும் மற்றவர்களை உற்சாகப்படுத்த எங்களுக்கு பலன் தரும்படியாக ஜெபிக்கிறோம். இதோ என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துகிறீர், அதற்காக உமக்கு நன்றி. இந்த கால வேளையில் இந்த வசனம் போதித்தபடி இவர்கள் மற்றவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஞானத்தை கொடுங்க சுவாமி. பிள்ளைகளை தகப்பன் உற்சாகப்படுத்தவும், மனைவி கணவனை உற்சாகப்படுத்தவும், கணவன் மனைவியை உற்சாகப்படுத்தவும் தகப்பனே நீர் இவர்களுக்கு பலனை கொடுத்து சுவாமி, நீர் இவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.